தலைநகர் டெல்லியில சார் இப்போ 4 தலைமுறைகளாக இருந்த தமிழர்கள் மதராசி முகாம்ல இருந்து வீடுகள் இடித்து அகற்றப்படுறாங்க. ஆளும் பாஜக அரசு அதனை செஞ்சுட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் டெல்லியில் இருக்கிற எங்கள் தம்பிகள் போய் போராடினாங்க, பேசுனாங்க. நான் கூட தொடர்ச்சியாக பண்ணிட்டு, ஏன்னா நான் போய் அங்கே ஏற்கனவே பல போராட்டங்களை செஞ்சோம், செய்யலாம். இதை 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகிட்ட நீங்கள் கேட்கணும். இதுக்கு காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன?
இல்ல, மாநில முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ காலையில வீடுகள் இடித்து அகற்றப்பட்டிருக்கு, முதல்வர் சொல்றாரு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு.
அது ரொம்ப நாளாக இருக்குது அந்த பிரச்சனை. அந்த சிக்கல் வந்து இன்னைக்கு இல்லை, 2-3 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. ஹரியானால இதே மாதிரி 5000 கணக்கான குடும்பங்கள் விரட்டப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே 1.5 கோடி வட இந்தியன் வந்து குடியேறி அவன் இங்கே வந்து எல்லா நிறுவனங்களையும் வேலை செய்யவும், கட்டுமான பணிக்கும் நாற்று நடவும் கருதற்கும் வந்து இங்கே 1.5 கோடி பேர் குடியேறி அவன் குடும்பத்தை எடுத்து அவன் இந்த பங்கீட்டுக்கு அட்டை அதை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுல அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான். வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து வாக்கு செலுத்த வந்துட்டான். இப்போ எங்களுக்கு இருக்கிற பயம் 1.5 கோடி இன்னும் 1 கோடி வந்துட்டான்னா இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிருவான். அப்புறம் கதை முடிஞ்சிடும். ஈழத்தில் அடிச்சு வரட்டும் போது அகதியா நிற்கவாத எனக்கு இங்கே ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருந்துச்சு, இங்கே அடிச்சு வரட்டினானா எங்கேயும் போக முடியாது. இப்போ டெல்லியில் இடிக்கிறான், நாளைக்கு ஒவ்வொரு இடமா இடிப்பான். இதுக்கு முன்னாடி ஹரியானால அடித்தான், அதுக்கு முன்னாடி மும்பையில் மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும் அடிச்சு தாராவியில் அடிச்சு வரட்டினா இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இங்கே வந்தவன் எங்களை திருப்பூரில் அடிக்கிறான்,
திருப்பூர்ல ஒருத்தன் 9 வீடு வாங்கிட்டான், லோன் போட்டு அவனுக்கு கொடுத்தான்.
அடிக்கிறான்.
சார்.